நல்லவனா வேணா இருக்கலாம், ஆனா நல்லது பண்ணக்கூடாது, கொன்றுவானுங்க. இதைத்தானே தான் நம்ம பசங்க வரலாறுன்னு படிக்கணும். இங்க நடந்ததை படிக்கணும், இங்க நடக்கிறத படிக்கணும். அதுதான் நம்ம வரலாறு. நம்ம வரலாறு என்னன்னு தெரிஞ்சாதான் நாம யாருன்னு தெரியும். அப்பதான் நம்ம தலையிலிருந்து நடக்க முடியும். எதிர்காலத்துல வரப்போற பிரச்சனை எப்படி சந்திக்கணும்னு நம்ம வரலாறே சொல்லி கொடுத்துருமே. இல்லைன்னா பாட்டில் ஆஃப் பானிபட்டு தெரியும், பாட்டில் ஆஃப் பிளாசே தெரியும், திருப்புறம்பியும் தலையாலங்கானம் போர் தெரியாது, ஜான்சி ராணி தெரியும், வேலு நாச்சியார் தெரியாது. ஏன் இங்க எவனும் தமிழே படிக்கிறது இல்லையே. ஆனா இதெல்லாம் மாறும் தான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்போ இல்ல தான் நீங்களும் நானும் இருக்கிறப்பவே மாறும், மாறும் தான், மாறும்.